எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நம்ம ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். எழுநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு நம்ம சிங்கிள் போர்டில் சூப்பர் வின்னிங் சூ மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இருந்தாலும் ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி நா எழுநூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி முப்பத்தஞ்சு, எழுநூற்றி அறுபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்குங்க. ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு அஞ்சு நாலு அஞ்சு ஏழு நாலு சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த மாதிரி guessing கொடுத்துருக்கோம், சரிங்களா, எந்த மாதிரி guessing கொடுத்தோம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்மளே மார்க் பண்ணி அனுப்பணும். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எப்படி கொடுத்துருக்கோம் என்னன்றதை இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு, சரிங்களா. இந்த நம்பரை வந்து நான் வீடியோவில் போடும்பொழுது சிங்கிள் போர்டில் இந்த நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் நிறைய இடத்துல இருக்குது. ஜீரோ அது கூட ஏழாம் நம்பர் நிறைய இடத்துல இருக்குங்க. எல்லா போர்ட்லேயுமே இருக்குது, எடுத்து பயன்படுத்திக்காங்கன்ற வார்த்தையை சொல்லியிருப்பேன். யாருக்காவது டவுட்டாக இருந்தால் போய் திரும்ப நம்ம guessing வீடியோ போய் பாருங்கள். இந்த வார்த்தையவே நான் சொல்லியிருப்பேன், நாலு அஞ்சு அஞ்சு நாலு பயன்படுத்துங்க அப்படின்னே சொல்லியிருப்பேன். அதில் தாங்க ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் ஏபிசி ஃபுல் பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தஞ்சு எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா. ஜீரோ நாற்பத்தஞ்சு இதை தான் நம்ம வீடியோலையும் சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி முப்பத்தஞ்சு பக்கத்து பக்கத்துலேயே இருந்துச்சு. மஞ்சள் கலர்லேயே மார்க் பண்ணி இன்றைக்கி அனுப்பியிருந்தேங்க, சரிங்களா. எழுநூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம், எழுநூற்றி எண்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம், எழுநூற்றி அஞ்சு கொடுத்துருக்கோம், ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். இன்னும் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா. இந்த ஏழு அஞ்சு நாலு அஞ்சு ஏழு நாலு இருக்கிற மாதிரி நிறைய நம்பர், அது கூட ஒன்பதாம் நம்பர், இந்த மாதிரி தாங்க பவரில் மிஸ் ஆகிற மாதிரியான நம்பர் தான் இருக்கும். அது எல்லாமே நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணுங்கள். எல்லா பேருமே நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். அதில் தான் சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் ஏழு அஞ்சு நாலு அஞ்சு ஏழு நாலு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய மூணாவது வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், எழுநூற்றி பதினஞ்சு கொடுத்துருப்போம், எழுநூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருப்போம், ஜீரோ நாற்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கொடுத்துருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தாங்க மிஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக டூ டி வின் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா டூ டியில் மூணு பேருமே வந்திருக்கு, சரிங்களா. இது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்த guessing. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அன்பான வேண்டுகோள் தான், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி மூணு போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. டைரெக்டாக பிசி பாஸ் ஆகிற மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களை மோட்டிவேட் பண்ணும், இன்னும் என்கரேஜ் பண்ணும்.
அதனால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ இன்றைக்கி நாங்கள் மார்க் பண்ணி எடுத்து கொடுத்தோம், அப்படியே வந்திருக்கு. அதை நம்ம இன்னும் கொஞ்சம் வீடியோலேயே நம்ம அதை பண்ணி கொடுக்கலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்மளோட guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், எம்சி guessing குரூப்பில் தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் அதில் தான் நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். அதில் தான் அதிக வின்னிங் நமக்கு வருது அப்படின்றதுனால தான் சொல்கிறோம். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎல் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் guessing எடுத்து மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தஞ்சு மேலே கொடுத்துருப்போம். ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம நாலு அஞ்சு கொடுத்துருப்போம். கீழே விடுபட்ட நம்பரில் எல்லா நம்பருமே நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? இப்போ ரெகுலராக நம்ம ஷேர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இதுதாங்க, சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம எந்த மாதிரியில் கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்குன்றதை நான் பின்னாடி உங்களுக்கு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் அனுப்பினேன் இன்றைக்கி, சரிங்களா? இந்த மாதிரி தாங்க எடுக்கணும். ஏன்னா நம்ம எம்சி guessing குரூப் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாதமும் எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும், சரிங்களா? ஆகஸ்ட் மந்த் குரூப் முடிஞ்சிருச்சுங்க. செப்டம்பர் மந்த் குரூப்பு நம்ம அஞ்சாந்தேதின்றது அஞ்சாந்தேதி லீவுன்றதுனால ஆறாம் தேதி ஓப்பன் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி ரெண்டு நாள் தான் ஆகுது, சரிங்களா? ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, சரிங்களா? மூணு நாள் ஆயிருக்கு. இன்னோட நாலு நாள் ஆயிருக்குங்க. அதில் ரெண்டு வின்னிங் கொடுத்துருக்கோம். மீதி ரெண்டு நாளுமே நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம், சரிங்களா? எடுத்து பாருங்கள். அதில் தான் நம்ம இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம், சரிங்களா? உங்களுக்கும் வந்து அந்த பழைய குரூப்பில் வரும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாங்க. புது குரூப்பில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுத்தக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு இருக்கும், சரிங்களா? அந்த நாலு அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நம்பரில் இருக்கும். அதேமாதிரி ஏழு நாலு அப்படியே அந்த மூணு நம்பருமே வரிசையாகவே இருக்கும் பாருங்கள், எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கலரில் மார்க் பண்ணியிருக்கோம். எல்லோ கலரில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி முப்பத்தஞ்சு மார்க் பண்ணியிருப்போம், சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கலரில் ப்ளூ கலரில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு அஞ்சு, ஜீரோ நாற்பத்தஞ்சு, ஜீரோ எழுபத்தஞ்சு, எழுநூற்றி அஞ்சு, இந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். எல்லா நம்பருமே நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க் பண்ணதை நான் உங்களுக்கு முன்னாடியே அனுப்பிட்டேன், சரிங்களா? டைம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றரை மணிக்கே இதை அனுப்பியிருப்போம் நம்ம மார்க் பண்ணி. அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு மணிக்கே நம்ம வந்து நம்ம அந்த ஃபுல்லாக இது ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிட்டேங்க, சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ, நம்ம guessing வீடியோ ஏஐ கால்குலேஷனில் போட்ட ஒரு guessing வீடியோவில் எடுத்து கொடுத்தது. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே நமக்கு பாஸ் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் அதை தான் கொடுத்துருந்தோம். அப்பயும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தோம், சிங்கிள் போர்டில் அதிகப்படியான கணக்கில் வரதுனால கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எழுநூற்றி பதினஞ்சு கொடுத்துருப்போம், சரிங்களா?
எழுநூற்றி நாற்பத்தாறு கொடுத்துருப்போம். மூணு நம்பர் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள். எழுநூற்றி முப்பத்தஞ்சுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவில் கொடுத்தது, ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறது, மிஷின் நம்பர் வந்த அப்புறமா எடுத்து கொடுத்தது எல்லாம் ஒரே நம்பர் ஒரே பேட்டர்ன் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறோம், நம்ம எம்சி guessing குரூப்பில் ஒரு பத்தாம் தேதி சரிங்களா, அதுக்குள்ளே கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக சொல்கிறோம் சரிங்களா. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேயும் இந்த ஒரு அஞ்சு ஜோடி ஈஸியாக எடுக்க முடியும். எம்சி கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். வீடியோவில் நம்ம தெளிவாக கொடுத்துருந்தோம், ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருந்தோம், அங்கேயும் கொடுத்துருக்கோம். நம்ம சின்ன நம்பர் வந்த அப்புறமா ஆல் போர்டு அதான் எடுத்து கொடுத்துருந்தோம் சரிங்களா. நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி முப்பத்தஞ்சு, எழுநூற்றி அறுபத்தஞ்சு, எழுநூற்றி எண்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஜீரோ நாற்பத்தஞ்சு, இந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். டேரெக்டாக பிசி ஆகிற மாதிரி ஏசி நம்பர் எல்லா போர்டுமே நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ஏபிசி நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கும் சரிங்களா. நம்ம வந்து பவரில் தான் ஒரு போர்டு தான் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நூலில் தான் நம்ம தப்ப தப்ப விட்டுருப்போம் நம்மளுடைய இந்த மாதோடைய மூணாவது வின்னிங்க. இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சி த்ரூ டூ டி நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சு கொடுத்துருக்கோம், நாலு அஞ்சு கொடுத்துருக்கோம், ஏழு நாலு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.